Taste Daily. Taste the Daily.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை விட அதிக சதவீத வாக்குகளை பிடித்து அதிமுக முத்திரை பதித்துள்ளது. தேர்தல் ஆணைய தரவுகள் மூலம் இது தெரிய வந்துள்ளது. அதே சமயம் திமுகவின் வாக்கு சதவீதம் வெகுவாக சரிந்துள்ளதும் அம்பலமாகியுள்ளது. இது பற்றிய செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது புள்ளி மூன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்ற அதிமுகவின் வாக்கு வங்கி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இருபது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகளை பிடித்து முத்திரை பதித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதை காட்டிலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகளை அதிகமாக அதிமுக பெற்றுள்ள நிலையில் திமுகவோ அதன் வாக்கு சதவீதத்தை வெகுவாக பறிகொடுத்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து மூன்று சதவீத வாக்குகளை பெற்ற திமுக தற்போது ஆறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளை இழந்து இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூன்று சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளது தேர்தல் ஆணைய தரவுகள் அம்பலப்படுத்தியுள்ளது. மக்களை பற்றி சிந்திக்காமல், மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாமல் பத்திரப்பதிவு துறையில் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு என வயிற்றில் அடித்த விடியா அரசு தமிழக மக்களிடம் பாடம் கற்றுள்ளது. அதே சமயம் சட்டமன்றத்தில் அதிகாரப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்பட்டதுடன் மக்களுக்கு எதிரான திமுகவின் அராஜகத்தை கண்டித்த அதிமுகவுக்கு மக்களின் ஆதரவு பெருகி இருப்பதன் மூலம் அடுத்து வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்க அதிமுகவினர் தற்போதே தயாராக வேண்டும் என்பதையும் மக்களின் ஆதரவு உணர்த்தியுள்ளது. குறிப்பாக விருதுநகர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், சிதம்பரம் ஆகிய தொகுதிகளில் மிகப்பெரிய கூட்டணி இல்லாமல் அதிமுக கூட்டணி ஆளும் திமுகவுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்துள்ளது. ஆக அதிமுக தொண்டர்கள் அனைவரும் சட்டமன்ற தேர்தலுக்கு சிரத்தையுடன் தயாராக வேண்டும் என்பதை நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்துள்ள வாக்கு சதவீதம் உணர்த்துகிறது. தொண்டர்களின் பேராதரவால் அதிமுக என்பது ஆலமரமாக உயர்ந்து நிற்பதை பார்த்தாவது கடந்த சில தினங்களுக்கு முன் ஏகடியம் பேசிய ஏமாற்று பேர் வழிகள் உணர்ந்து இனியாவது திருந்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது.